இன்பம் எய்துக, எல்லா உயிரும் இன்பம் எய்துக, எல்லா உடலும் நோய் தீர்க, எல்லா உணர்வும் ஒன்றாதல் உணர்க. நிறைந்த அவைக்கு தலை தாழ்ந்த பணிவான வணக்கம். புத்தக நாளை ஒட்டிய இந்த சிற்றுரை உங்களுக்கு மிகுந்த நம்பிக்கை அளிக்கும் ஒரு சொல். சிற்றுரைக்கு போவதற்கு முன்பாக இந்த நூலகம் சார்ந்து ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தரைத்தளத்தில் உங்களில் எத்தனை பேர் பார்த்தீர்கள் என்று தெரியாது. செந்தமிழ் சிற்பிகள் அரங்கம் என்ற ஒரு அரங்கத்தை கடந்த 17ஆம் தேதி, பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். இந்த மொழிக்கு தொண்டு செய்த, தொண்டாற்றி கொண்டிருக்கிற 180 மாபெரும் ஆளுமைகளின் தைல வண்ண ஓவியங்களும் அவர்களது கையொப்பமும் கையெழுத்தும் இடம்பெறச் செய்திருக்கிற என்னுடைய அனுபவத்தில், என்னுடைய வாசிப்பு எல்லையில் உலகத்தில் வேறு எந்த நாட்டிலும் இல்லாத ஒரு மாபெரும் அமைப்பை இங்கு உருவாக்கினார்கள். அதை உருவாக்கியதில் எனக்கு ஒரு சிறு பங்கு இருந்தது என்றாலும் கூட அதை முற்றாக ஒவ்வொரு கட்டமாக வடிவமைத்து ஒவ்வொன்றும் எப்படி இருக்க வேண்டும் என்று தீர்மானித்து வழிகாட்டிய பெருமை நூலகத்துறையினுடைய இயக்குனர் என் மதிப்புக்குரிய அன்பு சகோதரர் திரு பகவத் அவர்களுக்கு சேரும். அவரோடு நூலகத்துறையில் இணைந்து பணியாற்றியவர்களும் மதிப்பிற்குரிய இன்றைய நூலகர் திருமதி காமாட்சி அவர்கள், திரு மணிகண்டன் அவர்கள், அந்த ஓவியங்களில் பெரும்பான்மையான ஓவியங்களை வரைந்த என் அன்பு சகோதரர் வள்ளிநாயகம் அவர்கள். இது போல ஒன்று இந்தியாவில் இல்லை. நான் உலகின் பல நாடுகளுக்கு போனாலும், எந்த நாட்டிற்கு போனாலும் அந்த நாடுகளில் இருக்கிற நூலகங்களுக்கு போவதை வழக்கமாக வைத்திருக்கிறேன். தகவலாக சொல்கிறேன், போன திங்கட்கிழமை சிங்கப்பூர் நூலகத்திலே தான் இருந்தேன். இவ்வளவு சிறப்பான ஒரு அரங்கம் உலகத்தின் வேறு எந்த நூலகத்திலும் இடம்பெறவில்லை. இந்த அரங்கத்திற்கு உள்ளே வருகிற, இந்த நூலகத்திற்கு உள்ளே வருகிற ஒவ்வொரு குழந்தையும் தமிழுக்காக எழுதிய மாபெரும் கலைஞர்களின், எழுத்தாளர்களின் கையெழுத்தையும் கையொப்பத்தையும், ஹேண்ட் ரைட்டிங் அண்ட் சிக்னேச்சர் இரண்டையும் ஒரு சேர பார்க்கும் பேர் அனுபவத்தை பெறுவதன் வழியாக தாங்களும் எழுத வேண்டும், தாங்களும் எழுத்தால் புகழ் பெற வேண்டும், தாங்களும் புத்தகங்களை உருவாக்க வேண்டும் என்கிற மாபெரும் கனவை குழந்தைகளின் இடத்தில் மனதில் விதைக்கும் விதத்தில் அது உருவாக்கப்பட்டிருக்கிறது. எனவே சுற்றுலா செல்வதற்கு இடம் தேடி அலைகிற பெற்றோர்களுக்கு என் பணிவான அறிவுரையாக அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் தரைத்தளத்தில் இருக்கும் செந்தமிழ் சிற்பிகள் அரங்கத்தை உங்கள் குழந்தைகளுக்கு காட்டுங்கள்.
இந்த மொழிக்கு தொண்டு செய்த மாபெரும் ஆளுமைகள் இன்னும் 100-200 ஆண்டுகளுக்கு நிற்கிற அழகான தைல வண்ண ஓவியங்களில் காட்சியளிப்பதையும் அவர்களது கையெழுத்தையும் கையொப்பத்தையும் நீங்கள் பார்ப்பீர்கள். அங்கேயே அந்த மேடையிலேயே ஒரு சின்ன QR கோடு பொதிக்கப்பட்டிருக்கிறது. அதை கணினியிலே நீங்கள் பார்த்தால், உங்கள் மொபைலில் பார்த்தால், யாருடைய படத்திற்கு முன்பு நீங்கள் நிற்கிறீர்களோ அவர்கள் தமிழில் எழுதிய நூல்கள், அவர்களை பற்றிய படைப்புகள், வரலாறு முழுவதையும் நீங்கள் அதில் பெற்றுவிட முடியும். இன்னும் சில ஆண்டுகளில் அவருடைய படைப்பே கூட முழுவதுமாக அதோடு அவர்கள் எழுதிய புத்தகங்கள் அனைத்தும் இணைக்கப்பட்டுவிடும். ஒரு சின்ன கிளிக்கில் அவர்களை பற்றி அனைத்தையும் குழந்தை அறிந்து கொள்ள முடியும். ஏன் இந்த எண்ணம் எங்கள் எல்லோருக்கும் பிறந்தது என்றால், எழுத்து. உலக புத்தக தினம் என்று வந்துவிட்டால் ஒரு புத்தகத்திற்கு ஆதாரமாக இருப்பது எது? எழுத்து தான். ஆமாம், புத்தகம் இன்றைக்கு பார்க்கிற வடிவிலே இருக்கிறது, காகிதத்தில், கணினியில். ஆனால் உண்மையாக புத்தகத்தின் ஆதாரமாக இருக்கிற எழுத்து எங்கே பிறந்தது, எப்படி வந்தது என்று கேட்டால், மனிதர்கள் காலங்காலமாக எழுத்தை சேமித்திருக்கிறார்கள். மரப்பட்டைகளில் எழுதி வைத்திருக்கிறார்கள், பனை ஓலைகளில் எழுதி வைத்திருக்கிறார்கள், எழுதுவதற்கு விலங்கின் தோள்களை பயன்படுத்தியிருக்கிறார்கள், கல்லில் எழுதியிருக்கிறார்கள், செம்பில் எழுதியிருக்கிறார்கள், இரும்பில் எழுதியிருக்கிறார்கள், உலோகங்களை, விதவிதமான உலோகங்களை பயன்படுத்தி தங்கத்தகடுகளிலே கூட எழுதியிருக்கிறார்கள். இப்போ மரப்பட்டையில் எழுத ஆரம்பித்து, இலைகளில் எழுத ஆரம்பித்து, பனை ஓலைகளில் எழுத ஆரம்பித்து, கல்லில் உலோகங்களில் எழுத ஆரம்பித்து, காகிதத்தில் எழுத ஆரம்பித்து, அச்சடிக்க ஆரம்பித்து, இன்றைக்கு கணினி வரை எழுத்து வந்திருக்கிறது. எல்லா புத்தகங்களுக்கும் ஆதாரம் எது என்று கேட்டால் எழுத்து. ஒரு மொழியில் எழுத்து இல்லை என்றால் என்ன பொருள் என்றால், எளிய பொருள், அந்த மொழியில் புத்தகங்களே இல்லை என்று பொருள். இந்த உலகத்தில் இன்றைக்கு 6000 மொழிகள் பேசப்படுகிறது. பேசப்படும் மொழிகள், ஆமாம், வெர்னாக்குலர் பேசப்படும் மொழிகளில் 200 மொழிகளுக்குத்தான் எழுத்து இருக்கிறது. ஆக பெரும்பான்மையான மொழிகளுக்கு எழுத்து இல்லை. எழுத்து இல்லை என்றால் அந்த மொழியில் புத்தகம் இல்லை என்று அர்த்தம். அப்படி எழுத்து இருக்கிற 200 மொழிகளிலும் பெரும்பான்மையான மொழிகளுக்கு சொந்த எழுத்து கிடையாது. பிற மொழிகளின் எழுத்துக்களையே தங்கள் எழுத்துக்களாக பாவிக்கிற மொழிகள் உண்டு. நீங்கள் ஆங்கிலத்திலேயே எடுத்துக்கொண்டால் ஆங்கிலத்தில் இருக்கிற 30-40% எழுத்துக்கள் லத்தீன் மொழியிலே இருந்து ஆங்கிலத்திற்கு என்று எடுத்துக்கொள்ளப்பட்டவை. இன்னைக்கு லத்தீன் இல்லாமல் போய்விட்டது. ஆனால் லத்தீனிலிருந்து போதுமான சொற்களை எடுத்து ஆங்கிலம் அதிகாரத்தின் வழியாக தன்னை தக்க வைத்துக் கொண்டு விட்டது. அப்போ ஆங்கிலத்திற்கே கூட சொந்தமாக எழுத்து எவ்வளவு என்று கேட்டால் ரொம்ப குறைவுதான். தனக்கென்று சொந்தமாக பிறமொழி எழுத்துக்கள் அல்லாத தமக்கென்று எழுத்து, இலக்கணம், இலக்கிய மொழிகள் இருக்கிற மொழிகள் என்று கேட்டால் 6 மொழிகள் தான்.
உங்களுக்கு பலருக்கும் தெரிந்திருக்கும். கிரேக்கம், லத்தீன், ஈப்ரு, சமஸ்கிருதம், சீனம், பிறகு என்ன? இந்த கோடிட்டு எடுத்து நிரப்புறதுக்கு இவ்வளோ கஷ்டம். கிரேக்கம், லத்தீன், ஈப்ரு, சமஸ்கிருதம், சீனம், இவ்வளோதானா? இந்த அரங்கத்திலிருந்து தமிழ்ங்கிற குரல் இவ்வளோதான் வருமா? தாய்மொழியின் பேரை சொல்கிறதுக்கு இவ்வளோ தயக்கமா? சரி, 5 மொழிகளை தவிர எழுத்தும் இலக்கணமும் இலக்கியமும் கொண்ட 6வது மொழி எது? சரி, கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல. இப்போவும் சில பேருக்கு அந்த இறுக்கம் இருக்குது. அப்படின்னு நீ கேட்டுறது நாங்கள் சொல்லிடுறது. எனக்கு அந்த மாதிரி கூட்டங்கள் எல்லாம் என்ன தோணும்னு கேட்டாக்கா, எனக்கு ஒரு விஷயம் நன்றாக தெரியும். எனக்கு ஒரு 40-50 ஆண்டு கால தமிழ் மேடை அனுபவத்தில் இருந்து சொல்கிறேன், தமிழை யாராலும் அழிக்க முடியாது, தமிழர்களை தவிர. ஒருவேளை தமிழர்கள் தான் அதை செய்வார்கள் என்று எனக்கு தோன்றுகிறது. அந்த அளவுக்கு தமிழ் எழுத்துக்களோடு பிறமொழி சொற்களை கலந்து பேசுகிற குற்றத்தை தமிழர்கள் தான் செய்கிறார்கள். தமிழ் என்று உரக்கச் சொல்வதற்கு தயங்குகிறவர்கள் யார்? தமிழர்கள் தான். எனவே 2000 ஆண்டுகளை கடந்து எழுத்தும் இலக்கணமும் கொண்ட உலகின் 6 மொழிகளில் முதன்மையானது எது? அப்பா, இப்போ கொஞ்சம் இவ்வளவு போராட வேண்டியிருக்கிறது. ஆனால் நீங்கள் ஒன்றை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், 6 மொழிகளில் தமிழ்தான் மூத்த மொழி என்பதை சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை என்ன சொல்லிக் கொண்டிருந்தோம்? 2000 ஆண்டுகள் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். இந்த 2000 ஆண்டுகள் பழமையான மொழிகளிலும் கூட 4 மொழிகள் பேசப்படுவதில்லை. உங்களுக்கு தெரியும், கிரேக்கம் யாராலும் பேசப்படுவதில்லை, லத்தீன் பேசப்படுவதில்லை, ஈப்ரு பேசப்படுவதில்லை, சமஸ்கிருதம் மனிதர்கள் பேசிக்கொள்வதில்லை. அது ஆலயங்களில் அர்ச்சனை மொழியாக இருக்கிறது. இல்லை, அது ஆலயங்களில் அர்ச்சனை மொழியாக இருக்கிறதே தவிர மனிதர்கள் சம்பாதிக்கொள்வதில்லை. இப்போ கிரேக்க பற்றி இன்றைக்கு ஷேக்ஸ்பியருடைய நினைவு நாள். ஷேக்ஸ்பியரின் நாடகத்திலேயே 2 கதாபாத்திரங்கள் உரையாடி கொள்வார்கள் ஆங்கிலத்தில். இப்போ நம்ம ஊரில் தமிழில் பேசிகிட்டு இருக்கும்போது கேட்பான், என்னன்னு புரியலையே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? தமிழில் 2 பேர் பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன சொல்கிறது புரியலைன்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி அந்த நாடகத்தில் ஒரு காட்சி இருக்கும். 2 பேர் ஆங்கிலத்தில் உரையாடி கொண்டிருப்பார்கள். ஒருவன் சொல்லுவான், நீங்கள் சொல்வது எனக்கு புரியவில்லை என்று சொல்லுவான். அவன் திரும்ப சொல்லுவான். அவன் மறுபடியும் சொல்லுவான், நீ சொல்வது எனக்கு புரியவில்லை என்று. நீங்கள் சொல்வது எனக்கு புரியவில்லை என்று சொல்வதற்கு ஷேக்ஸ்பியர் பயன்படுத்திய வார்த்தை தான் ஷேக்ஸ்பியரின் கவித்துவத்தின் அடையாளம். நீங்கள் சொல்வது எனக்கு புரியவில்லை என்பதை ஆங்கிலத்தில் சொல்கிற போது அந்த கதாபாத்திரம் சொல்லும், நீ சொல்வது எனக்கு கிரேக்கமாக இருக்கிறது என்று சொல்லும். அப்படியானால் நீ சொல்வது கிரேக்கமாக இருக்கிறது என்றால் நீ சொல்வது எனக்கு புரியவே இல்லை என்று ஷேக்ஸ்பியர் எழுதியிருப்பார். அப்படி அழிந்துபட்ட மொழிகள் 4 மொழிகள். 2000 ஆண்டுகள் 2000 ஆண்டுகள் என்று சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை சொல்லிக் கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு மதுரையில், வைகையில், கீழடியில் நடந்த ஆய்வுகளுக்கு பிறகு 3500 ஆண்டுகள் தமிழ் பழமையானது என்று சொல்கிறோம் என்று சொன்னால், அதை சொல்லுவதற்கு எது காரணமாக இருக்கிறது என்று சொன்னால், அன்றைக்கு தமிழன் சுட்ட மண்ணில் எழுதி வைத்த எழுத்து என்பதை மறக்காதீர்கள்.
அந்த எழுத்து சுட்ட மண்ணில் எழுதப்பட்டது. அது விஞ்ஞானபூர்வமாக ஆய்வு செய்யப்பட்டு அந்த மண்ணின் வயது 3500 என்று கண்டறியப்பட்டதன் விளைவாக இன்றைக்கு உலகில் சீனத்தை விடவும் மூத்த மொழி என்கிற இடத்தை தமிழ் எதனால் பெற்றது? எழுத்தால் பெற்றது. ஆமாம். அப்போ புத்தகம் என்பது எழுத்து தானே. மனிதனின் கண்டுபிடிப்புகளிலேயே மகத்தானது எழுத்து தான். எழுத்து என்பது மொழியின் வரி வடிவம் இல்லையா? பேச்சு என்பது மொழியின் ஒலி வடிவம். அவ்வளோதான். புத்தகத்தில் இருப்பதைத்தான் நீங்கள் படிக்கிறோம். ஆனால் ஒலி வடிவத்தை நம்பி நீங்கள் வரலாற்றை தீர்மானிக்க முடியாது. 3500 ஆண்டுகளுக்கு முன்பு மனிதர்கள் பேசிக்கொண்டதை யார் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள்? ஆதாரம் இல்லை. எது ஆதாரமாக உலகமெங்கும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது? எழுத்து, பேச்சு அல்ல. ஆமாம். ஏன் ஆதாரமாக எழுத்து ஏற்றுக்கொள்ளப்படுகிறது? எழுத்து பிறழாது. இன்னும் நுட்பமாக சொன்னால் எழுத்துக்கு நாக்கு கிடையாது. இப்போ புரியுதா? எழுத்துக்கு நாக்கு கிடையாது. நாக்கு என்றால் பிறன்றும், உங்களுக்கு தெரியும் தானே. ஆனால் எழுத்து பிறழாது. ஆமாம், எழுத்து பிறழாது மட்டுமல்ல, எழுத்துக்கு ஆயுள் அதிகம். ரொம்ப முக்கியம் அது. எழுத்துக்கு ஆயுள் அதிகம் என்பது மட்டுமல்ல, எழுத்து நிலைநிறுத்துகிறது ஒரு உண்மையை, அதன் அழியாத்தன்மையை எழுத்து கொண்டு வந்து சேர்க்கிறது. எழுத்து கண்டுபிடிக்கப்பட்ட பிறகுதான் நீங்கள் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், உலகத்தின் மொத்த அறிவும் பதிவாக ஆரம்பித்தது. எழுத்து வந்ததற்கு பிறகுதான் பதிவு. எழுத்து இல்லாமல் இருந்திருந்தால் எந்த பதிவும் இருந்திருக்காது என்று சொன்னால், நான் இன்னும் நுட்பமாக சொல்கிறேன், கொஞ்சம் ஆழமாக யோசித்தால் புரிந்து கொள்வீர்கள். எழுத்தும் மொழியும் இல்லாவிட்டால் நமக்கு இவ்வளவு நீண்ட இறந்த காலமே இருக்காது. இருக்குமா? 2000 ஆண்டுகள் 3000 ஆண்டுகள் பழமையான திருக்குறள் என்று நீங்கள் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. எழுத்துக்கு ஒரு யூனிவர்சாலிட்டி உண்டு, உலகளாவிய தன்மை எழுத்துக்கு உண்டு. திருக்குறளை நீங்கள் எங்கே வாசித்தாலும் அது திருக்குறள் தான் இல்லையா? வேறு மொழியில் நீங்கள் மொழி மாற்றம் செய்து வாசித்தாலும் அது மாறாது, மாறாத்தன்மையுடையதாகும். ஆனால் திருக்குறளை பற்றி பேச சொன்னால் ஆளுக்கு ஒன்று பேசிடுவான் இல்லையா? அப்போ எழுத்துக்கு என்ன சிறப்பு என்று, அதனால தான் உலகெங்கிலும் ஒப்பந்தங்கள் எழுதப்படுகின்றன. ரொம்ப முக்கியம். இப்போ எழுதப்படுவதால் ஒப்பந்தங்கள் காப்பாற்றப்படுகிறதா என்று கேட்டால் அதற்கு நான் உத்தரவாதம் கொடுக்க மாட்டேன். ஆமாம், என்ன கேட்டால் ரெண்டு யோக்கியர்களுக்கு இடையில் ஒப்பந்தமே தேவையில்லை இல்லையா? தேவையா? சொல் போதும் சொல்லுவாங்க நம்ம ஊரில். ரெண்டு யோக்கியர்களுக்கு இடையில் ஒரு ஒப்பந்தம் தேவையே இல்லை. ரெண்டு அயோக்கியர்களுக்கு இடையிலும் ஒப்பந்தம் தேவையில்லை. ஆமாம், அது எவ்வளவு சிறப்பாக எழுதப்பட்டிருந்த போதிலும் அதை அவர்கள் காப்பாற்றப் போவது இல்லை. ஆமாம், அப்போ யாருக்கு யாருக்கும் ஒப்பந்தம் தேவைப்படுகிறது என்று கேட்டால் ஒரு யோக்கியனுக்கும் ஒரு அயோக்கியனுக்கும் தான் ஒப்பந்தம் தேவைப்படுகிறது என்று எனக்கு தோன்றுகிறது. இதில் யார் யோக்கியர்கள் யார் அயோக்கியர்கள் என்பதை ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுகிறவர்கள் தான் சொல்ல வேண்டும். அதனால்தான் உலகங்கள் எங்கும் எல்லாமே எழுதப்படுகிறது.
எழுத்துக்கு தமிழர்கள் கொடுத்த முக்கியத்துவத்தின் அடையாளம் நீங்கள் பாருங்கள், திருக்குறளிலே இருக்கிறது. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப, அதான் புஸ்தகம். வேற என்ன? அன்னைக்கு பனை ஓலை, இன்னைக்கு புத்தகம், அவ்வளோதான். தாங்கள் எழுதுவதற்கும் எழுத பயன்படுத்துவதற்குமான கருவிகளை மனிதர்கள் அந்தந்த காலங்களில் எது இருந்ததோ அதை பயன்படுத்தினார்கள். என்ன கிடைத்ததோ அதை எடுத்து பதிவு செய்து கொண்டார்கள். அந்த பதிவுகள் தான் இன்றைக்கு நமக்கு நீண்ட இறந்த காலம். இவ்வளவு பெரிய இறந்த காலம் மனித குலத்திற்கு இருக்கிறது என்றால் அறிவு செல்வங்கள் எல்லா துறை சார்ந்தும், நான் வெறும் மொழி என்ற பொருளில் சொல்லவில்லை, அது எந்த மொழியாக இருந்தாலும் சரி, புத்தகம் என்று வந்து விட்டால் பிரெயில் புத்தகம் உள்பட, பார்வையற்றவர்கள் வாசிக்கிற பிரெயில் புத்தகங்கள் உள்பட புத்தகம் என்று வந்துவிட்டால் எல்லா புத்தகங்களிலும் வாழ்வின் எல்லா துறைகளை பற்றிய அறிவையும் சேமிக்கிறது. இப்போ ஒரு புத்தகம் என்பது ஒரு மொழி சார்ந்ததல்ல. புத்தகம் என்பது மொழி சார்ந்ததல்ல, தமிழ் அல்ல. புத்தகம் என்பது ஒரு இனத்தின் ஒட்டுமொத்த அறிவு சார்ந்தது. ஒரு ஒட்டுமொத்த ஒரு இனத்தினுடைய எல்லா துறைகளின் அறிவையும் அது சேமித்து வைக்கிறது. கணினிக்கா புத்தகம், வரலாறா புத்தகம், எல்லாவற்றுக்கும் புத்தகம். இன்னும் ரொம்ப நம்ம ஊர் மொழியில் சொல்வதாக இருந்தால் புத்தகம் என்பது இறந்த காலத்தை, கடந்த காலத்தை, மனிதன் இதுவரையில் திரட்டி சேகரித்த எல்லா அனுபவங்களையும் செல்வங்களையும் அறிவையும் தோல்விகளையும் அவமானங்களையும் வெற்றிகளையும் சேர்த்து வைக்கிற களஞ்சியம் புத்தகம். எழுதப்படுகிற ஒவ்வொரு புத்தகத்திலும் எழுதுகிறவனின் குருதி இருக்கிறது. எழுதப்படுகிற ஒவ்வொரு புத்தகத்திலும் எழுதுகிறவனின் வேர்வை இருக்கிறது. எழுதப்படுகிற ஒவ்வொரு புத்தகத்திலும் எழுதுகிறவனின் புன்னகை இருக்கிறது, கண்ணீர் இருக்கிறது. ஆமாம், கடல் நீர் ஏன் உப்பாக இருக்கிறது என்று கிப்ரானை கேட்டார்கள். ஆமாம், வரலாறு நெடுக தோற்றவர்களின் கண்ணீரை சேர்த்து கொண்ட பிறகு கடல் நீர் எப்படி இனிக்க முடியும் என்று கிப்ரான் கேட்டார். இது கிப்ரான் ஒரு கவிதையிலே தான் எழுதியிருக்கிறார். ஒரு புத்தகம் தான் கிப்ரான் எனக்கு அறிமுகப்படுத்துகிறது. நிறைய பேர் நினைக்கிறார்கள் புத்தகம் அக்ரிணை என்று நினைக்கிறார்கள். ஆங்கிலத்தில் அப்படி தானே இருக்கிறது. ஆமாம், இங்கிலீஷில் வந்து புக் it is தான், அது it is இல்லை. என்னை பொறுத்தவரையில் புத்தகம் என்பது அக்ரிணை அல்ல. என்னை பொறுத்தவரையில் ரொம்ப தலசாயுது, என் இயல்புக்கு மாறான ஒரு ஒலி வருகிறது. ஆமாம், புத்தகம் வந்து அக்ரிணை அல்ல, உயர்திணை. ஆமாம், இல்லை மனிதர்கள் மட்டும்தான் உயர்திணை என்று யாராவது சொன்னால் நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன். நான் பல கூட்டங்களில் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன், மொழி இருப்பதால் மனிதன் நகர்த்தி கொண்ட சாகசங்களுக்கு எல்லையே கிடையாது. தனக்கென்று சொந்தமாக மொழி இருக்கிற ஒரு காரணத்தாலே தான் மனிதன் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விலங்குகளுக்கும் தானே பெயர் வைத்தான்.
எல்லாவற்றிற்கும் பெயரிட்டான். எல்லாவற்றை விடையும் தானே உயர்ந்தவன் என்று அவனே எழுதி வைத்துக் கொண்டான். செடிக்கும் கொடிக்கும் ஓர் அறிவு, நத்தைக்கும் சங்குக்கும் ஈரறிவு, நண்டுக்கும் வண்டுக்கும் மூன்றறிவு, கரையானுக்கும் எறும்புக்கும் நான்கறிவு, விலங்குகளுக்கு ஐந்தறிவு, மனிதனுக்கு சுத்தம் சத்தமாக சொல்லுங்க, அதையாவது சத்தமாக சொல்லுங்க. ஆனால் என்ன ஆச்சரியம், நான் மனிதனுக்கு ஆறு அறிவு இருப்பதாக மனிதன் மட்டும்தான் சொல்கிறான். இன்னும் வேறு எந்த விலங்கும் ஒப்புக்கொள்ளவில்லை, ஒரு நாய் கூட அதை ஆமோதிக்கவில்லை. ஆமாம், ஆனால் மனிதன் சொல்லிக் கொண்டிருக்கிறான். எங்களுக்கு ஒரே காரணம் மொழி. மொழி, எழுத்து, புத்தகம் இருப்பதால் எவ்வளவு பெரிய ஆளுமையை செலுத்த முடியுது என்று பாருங்கள். அப்போ மொழி ஒரு இனத்தின் மீது அல்ல, ஒட்டுமொத்த உலகத்தின் மீதுமே ஆளுமை செலுத்துவதற்கான ஆற்றலை, வலிமை எது தருகிறது? மொழிக்கும் எழுத்தும் தருகிறது என்றால் அந்த மொழியையும் எழுத்தும் சுமக்கிற புத்தகம் எவ்வளவு மகத்தானதாக இருக்கும். மாமேதை ஐன்ஸ்டீனை விடவும் பெரிய அறிவியல் வேறு யார் இருக்கிறார்கள்? E = mc² என்ற மாபெரும் தத்துவத்தை கண்டுபிடித்த உலகின் மாபெரும் விஞ்ஞானியான ஐன்ஸ்டீன் ஒரே வரியில் சொல்லிவிட்டு போனார், உலகின் மிக சிறந்த கண்டுபிடிப்பு புத்தகம் என்றார். புத்தகம் உண்மையில் அக்ரணி அல்ல. நீங்கள் வாசிப்பதற்காக வைத்திருக்கிற ஒரு புத்தகத்தை அப்படி ஒரு முறை ஆழ்ந்து கவனித்து பாருங்கள். அது ஒரு வண்ணத்து பூச்சியை போல சிறகடித்துக் கொண்டிருப்பதை நீங்களால் பார்க்க முடியும். ஹாரி பாட்டர் படங்களில் பார்ப்பது தான் கற்பனை காட்சி என்று நினைக்காதீர்கள். நமக்கு கற்பனை இருந்தால், எனக்கு கற்பனை இருக்கிறது, என் புத்தகங்கள் எல்லாம் சிறகடித்து பறந்து கொண்டே இருக்கிற உயர்திணைகள் தான். ஏனெனில் அவை ஒரு மகரந்தத்திலே இருந்து ஒரு பூவிலே இருந்து மகரந்தங்களை எடுத்துக்கொண்டு இன்னொரு மகரந்தத்து பூவுக்கு கொண்டு போய் சேர்க்கும் தேனீக்களை போல, ஒரு பூவிலே இருந்த மகரந்தங்களை எடுத்துக்கொண்டு இன்னொரு பூவுக்கு கொண்டு போய் சேர்க்கும் தேனீக்களை போல, ஒரு மனிதனின் சிந்தனையிலே இருக்கிற அழகிய மதுவை, அழகிய தேனை எனக்கு கொண்டு வந்து சேர்க்கிற சிறகடித்து கொண்டே இருக்கிற வண்ணத்து பூச்சிகளாகத்தான் புத்தகங்கள் எனக்கு தெரிகிறது. எனவே புத்தகங்களை ஒருபோதும் அக்ரிணை என்று யாரும் சொல்லிவிடாதீர்கள். நீங்கள் ஆழ்ந்து படிக்க ஆரம்பித்தால், ஆழ்ந்து படிக்கிற விரும்புகிற புத்தகத்தை நேசிக்க ஆரம்பிக்கிற ஒருவருக்கு வாழ்க்கை எல்லா பாதைகளையும் திறந்து வைக்கிறது. ஆமாம், ரொம்ப பாதித்த புத்தகம் எது என்று நண்பரை கேட்டபோது சொன்னார், என்சைக்ளோபீடியானார். அது எப்படியா உன்னை பாதிச்சுன்னா, காலில் ஒரு தடவை விழுந்துருச்சுன்ட்டார். அதிலிருந்து ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து மீளவே முடியலன்னா அந்த பாதிப்பு அல்ல. ஆமாம், அது கவிஞனோ கலைஞனோ படைப்பாளியோ உருவாக்கிய அந்த சிந்தனையும் செறிவும் எழுத்தும் புத்தகங்களிலே இருந்து நம் மனதுக்கு வர வேண்டும். ஆமாம், வாசிப்பது மாதிரியான ஒரு சிறந்த கலை உலகத்தில் இல்லை.
அப்படி நீங்கள் வாசிக்க பழக வேண்டும். எனக்கு மனப்பாடம் செய்வதில் நம்பிக்கையே கிடையாது. தனியாக மனப்பாடம் செய்கிறவர்களை நான் பார்த்திருக்கிறேன். அவர்கள் எவ்வளவு தவறாக மனப்பாடம் செய்வார்கள் என்பதையும் பார்த்திருக்கிறேன். அது தப்பாகவே சொல்லிக் கொடுப்பாங்க. நான் பள்ளிக்கூடங்களில் பார்த்துருக்கேன். பாரதியார் எப்போ பிறந்தாருன்னு மனப்பாடம் பண்ணுவான். 1782ஆம் ஆண்டு, 1782ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம், டிசம்பர் மாதம் சின்னசாமி இருக்கும், சின்னசாமி இருக்கும், சின்னசாமி இருக்கும், சின்னசாமி இருக்கும், எப்படி பிள்ளை பிறக்கும்? ஒரு ஒரு there should be a way of sensible way of reading things. Chinnasamy இருக்கும், சின்னசாமி இருக்கும் சாத்தியமே இல்லை. லட்சுமி அம்மாளுக்கும் லட்சுமி அம்மாளுக்கும் வாய்ப்பே இல்லை. ஆமாம், சின்னசாமி இருக்கும், சின்னசாமி இருக்கும், லட்சுமி அம்மாளுக்கும் லட்சுமி அம்மாளுக்கும் மகனாக மகனாக பாரதியார் செத்தார். ஒரு நாளும் பிறக்க மாட்டார். ஆமாம், ஆனால் அதையே பொருள் புரிந்து சொற்களை பிரித்து எழுத்து கூட்டி 1882ஆம் ஆண்டு எட்டயபுரத்தில் சின்னசாமி ஐயருக்கும் லட்சுமி அம்மாளுக்கும் மகனாக பாரதியார் பிறந்தார் அப்படின்னு பொருள் புரிந்து உணர்ந்து சொற்களை பிரித்து, என்ன எழுத்துல தான் உலகத்தில் வேறு எந்த மொழிக்கு இல்லாத சிறப்பு தமிழுக்கு உண்டு. எழுத்துக்கு மாத்திரை உண்டு, எழுத்துக்கு அசை உண்டு. ஒரு சொல்ல ம் அப்படிங்கிறது எவ்வளவு நேரம் சொல்லணும்னு கணக்கு தமிழில் இருக்குது. இயற்கையான கண்ணிமைக்கும் நேரத்திலிருந்து செயற்கையாக மனிதன் சொடக்குகிற நேரம் வரைக்கும் அப்படின்னு ரொம்ப நேரம் சொல்லக்கூடாது. சொன்னால் பொருள் மாறிடும். ம் அப்படின்னா ஆமாம், ம் அப்படின்னா அது உருமல், அது வேற, துணியே மாறிடும். அப்போ பேசுகிற சொல்லுக்கு கூட அசை, நேரம், மாத்திரை, அளவு எல்லாம் கொண்ட ஒரு மொழியை படிக்கிற போது அது எப்படி அந்த மொழியை மனதில் வாங்கி கொள்ள வேண்டுமோ அந்த விருப்பத்தோடு படித்தால், நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன், மனப்பாடம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. வாசிக்கும் விதத்தில் தரமாகவும் சிறப்பாகவும் முறையாகவும் வாசித்தால் எந்த ஒரு சிறந்த படைப்பும் தானே மனதில் ஏறி அமர்ந்து கொள்ளும். அப்படி அமர்ந்து கொள்ள துவங்கிய பிறகு உங்களுக்கு புத்தகங்களின் மீதான காதல் அதிகரித்து விடும். ஆமாம்.